வணக்கம் மாணவர்களே. நாம் இன்னைக்கு நற்பண்புகள் கதை வழியே நற்பண்புகளை வலுப்படுத்துதல் பார்க்கலாங்களா? இன்று நற்பண்புகள் கதையில் மூன்றாவது கதையை பார்க்குறோம், பசியும் ருசியும். சரிங்களா? அன்று கனமழை, பள்ளிக்கு விடுமுறை. பகல் நேரம் வங்கிக்கு போன அம்மா இன்னும் வரவில்லை. எனக்கோ ஒரே பசி, வயிறு புசி புசி என்று கூறியது. அடுப்பங்கரைக்கு சென்றேன். மேடை மேலே மாங்காயை பார்த்தேன். ஐ, மாங்காய் என எடுத்தேன். ஒரு கடி கடித்தேன். பல் கூசியது. அப்பப்பா, ஒரே புளிப்பு. வேறு எதையாவது சாப்பிட தேடினேன். கண்ணில் பட்டது பச்சை நிறத்தில் சிறியதாக இருந்த ஒரு காய். கொஞ்சம் கடித்து பார்த்தேன். கசப்பு தாங்கவில்லை. ஐயோ, அது பாகற்காய். உடனே சர்க்கரையை சாப்பிடலாம், கசப்பு போகும் என்று சர்க்கரை பெட்டியை தேடினேன். பார்த்த உடனே அவசரமாக எடுத்து சுவைத்தேன். சே, ஒரே கரிப்பு, அது உப்பு போல. அங்கே சிவப்பாக இருந்த ஒரு பழத்தை எடுத்து ஒரு கடி கடித்தேன். ஆ, என்ன காரம், என்ன ஒரு காரம்! அட, இது பழமில்லை, பழுத்த மிளகாய். காரம் தாங்காமல் கண்களில் நீரே வந்துவிட்டது. இதற்கு பசியே பரவாயில்லை. இன்றைக்கு என்னதான் இப்படி பசிக்கிறதே என்று நினைத்தேன். அம்மா எப்போ வருவாங்க, என்ன சமைப்பாங்க? வீட்டில் இருந்தவை மிளகாய், மாங்காய், பாகற்காய், தக்காளி, வாழைப்பூ இவற்றை மட்டும் வைத்து அம்மா என்ன செய்வாங்க? அப்போது வேக வேகமாக உள்ளே வந்தார் அம்மா. வங்கியில் ஒரே கூட்டம், நேரமாகிவிட்டது. இந்நேரம் பசித்து இருக்குமே, காலையில் கொஞ்சமாகத்தான் சாப்பிட்டாய், சற்று பொறு என்று கூறிக்கொண்டே சமைக்கத் தொடங்கினார். வெல்லமும் மாங்காயும் போட்ட பச்சடி, பாகற்காய் புளிக்குழம்பு, தக்காளியும் மிளகாயும் போட்டு ரசம், வாழைப்பூ கூட்டு, இவை எல்லாவற்றிலும் அளவான உப்பு. அட, மிகவும் சுவையாக உள்ளதே. தனித்தனியாக இருந்தபோது சாப்பிடவே முடியவில்லை. இனிப்பு, புளிப்பு, காரம், கசப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு என அனைத்தையும் சரியான அளவில் சேர்த்ததும் சமையல் சுவையாக இருந்தது. நானும் அம்மாவும் சேர்ந்து வயிறு நிறையும் வரை சுவைத்து சாப்பிட்டோம். கதை எப்படி இருந்தது?
இந்த கதையில் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? தன்யா சொல்லுங்க.
மிஸ், சுவைகளை பத்தி தெரியும்.
சுவைகள் எத்தனை? சொல்லுப்பா.
மிஸ், 6 சுவை.
Very good. சுவைகள் எத்தனை? யார் சொல்கிறது சொல்லுங்க.
இனிப்பு, புளிப்பு, கசப்பு, காரம், துவர்ப்பு,
Very good, very good, very good. இப்போ இந்த கதையிலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க?
மிஸ்.
சொல்லுமா. சொல்லுமா.
மிஸ், தனித்தனியா இருக்கும் போது மிஸ் நல்லா இல்லைங்க மிஸ்.
எது நல்லா இல்லை?
மிஸ்.
சொல்லுங்க.
மிஸ், சுவைகள் தனித்தனியா இருக்கும் போது மிஸ் நல்லா இல்லைங்க மிஸ்.
அப்புறம்?
மிஸ் வந்து எல்லாம் சேர்ந்து இருந்தா நல்லா இருக்கும்.
சரி, சேர்ந்துருந்தா தான் எல்லாமே சுவையாக இருக்கு இல்லையா? வெறும் மாங்காய் மட்டும் சாப்பிட முடியுமா? அதோட கொஞ்சம் உப்பு, காரம், அதாவது மிளகாய் தூள், அப்புறம் கொஞ்சம் வெல்லம், இதெல்லாம் போட்டு சாப்பிட்டிங்கன்னா எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தான் பாவக்காவும் புளியோடு சேர்த்தும் போது, பாகற்காய் அந்த கசப்பும் புளிப்பும் உப்பும் போட்டு சேர்த்தும் போது எப்படி இருக்குது? காரம் எல்லாம் போடும்போது சுவையாக, அதில் வெல்லமும் போடுவாங்க. அப்போ எல்லாமே அதில் சுவைகள் தனித்தனியாக இருக்கும்போது சுவைப்பதில்லை. அதில் சில இதை வந்து பொருத்தமானதை சேர்த்தும் போது எப்படி இருக்குது? சுவைகள் அருமையாக இருக்கிறது இல்லையா? இப்போ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? சொல்லுங்கள்.
இதே இதே
நாமளும் எப்படி இருக்கணும்? ஒற்றுமையாக இருக்கணும். தனித்தனியாக இருந்தோமா பலமா கிடையாது. எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும், சரிங்களா? எப்படி சுவைகள் தனித்தனியாக இருந்தால் அந்த அளவுக்கு சுவை இல்லையோ, 6 சுவை சேரும்போது, இல்லைன்னா அது அதுக்கு பொருத்தமான சுவைகள் சேரும்போது எப்படி இருக்குது? அருமையாக இருக்குது இல்லையா? அது போல தான் மக்களும் சரி, எல்லா மனிதர்களும் சரி, நாமும் சரி, எல்லாருமே எப்படி இருக்கணும்? ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமையாக இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்து கொண்டு ஒற்றுமையாக வாழ வேண்டும். நன்றி.